Hello friends, welcome to Twins Vlogs Hub channel. இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் என்னன்னா, பொதுவா நம்ம யாருமே யோசிச்சு கூட பார்க்காத டாபிக். ஏன் இதுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் கூட இதுவரை கொடுத்ததில்ல. ஏன் அதை விளக்கேத்தணும்னு சொல்றாங்க, ஏத்திட்டு போயிடுவோம். என்னவோ சாமி கும்பிடணும்னு சொல்றாங்க, செஞ்சுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி தான் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு எதனால அந்த நேரத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். மாலை சந்தியா நேரம் ஏன் மிகவும் முக்கியம்? ஆன்மீகமும் அறிவியலும் சொல்லும் உண்மை. இதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போற ரொம்பவே ஆழமான மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாலை சந்தியா நேரத்தோட முக்கியத்துவம். இது வரைக்கும் நாம முக்கியத்துவமே கொடுக்காத ஒரு விஷயம் இது. இப்ப அதை பார்க்கலாம். காலை சூரிய உதயம் மாதிரியே சாயங்காலத்துல சூரிய அஸ்தமனமும் ஒரு தெய்வீக நேரம்னு நம்ம சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. இந்த மாலை நேரம் ஏன் அவ்வளவு முக்கியம்? ஏன் இந்த நேரத்துல விளக்கேத்தணும்? ஏன் ஜபம் செய்யணும்? இந்த நேரத்துல என்ன செய்யக்கூடாது? இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் இப்போ நாம விரிவா பதில பார்ப்போம். முதல்ல நாம சந்தியா நேரம் அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். சந்தியா அப்படிங்கிற வார்த்தைக்கு இணைப்பு அல்லது மாற்றம் அப்படின்னு பொருள் தரும். அதாவது பகலும் இரவும் சந்திக்கும், பகல் பொழுது இரவு பொழுதாக மாறும் இல்லையா, அந்த பொழுது மாறும் தருணம் தான் சந்தியா நேரம். மூணு முக்கியமான சந்தியா நேரங்கள் இருக்கு. காலை சந்தியா, அதாவது சூரிய உதயம், இரவு பொழுது முடிஞ்சு பகற்பொழுது ஆரம்பிக்கும் இல்லையா, அந்த அது காலை சந்தியா. மத்தியானம் பகல் பொழுதுதான், ஆனா உச்சி வெயிலுக்கு போகுது இல்லையா, அது மதிய சந்தியா, மதிய வேளை. மாலை சந்தியா அப்படிங்கிறது பகற்பொழுது முடிஞ்சு இரவு பொழுது ஆரம்பிக்கும், அது சூரிய அஸ்தமன நேரத்துல நடக்கும். இதுல மாலை சந்தியா நேரம் தான் ரொம்பவே ஆன்மீக ஆற்றல் நிறைந்த நேரம் அப்படின்னு வேதங்கள் எல்லாம் குறிப்பிடுது. வேதங்களில் மாலை சந்தியா, ரிக்வேதம் மற்றும் யஜுர்வேதம் போன்ற வேதங்கள்ல சந்தியாவந்தனம் மிக உயர்ந்த கடமையா குறிப்பிடப்பட்டிருக்கு. மாலை நேரத்துல சந்தியாவந்தனம் செய்யறது மூலமா என்னெல்லாம் பலன்கள் நமக்கு கிடைக்கும்? பாவங்கள் குறையும், மன அமைதி கிடைக்கும், கிரக தோஷங்கள் தணியும். பகவத்கீதையில கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் காலத்தோட சக்தியை பத்தி சொல்லியிருக்கார். மாலை நேரம் தியானத்துக்கு ஏற்ற தருணமா இருக்கு. தேவதைகள் பூமிக்கு வரும் நேரம். நம்ம புராணங்களின்படி மாலை சந்தியா நேரத்துல தேவதைகள் பூமியில சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் நம்ம பாட்டி தாத்தாலாம் சொல்றதை நம்ம கேட்டிருப்போம், சாயங்கால நேரத்துல எந்த கெட்ட வார்த்தையும் பேசாத, தீய சொற்களை பேசாத, அது பலிச்சிடும் அப்படின்னு சொல்றத கேட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த நேரத்துல தேவதைகள் சஞ்சரிக்கும் போது நாம் சொல்லும் சொற்களுக்கெல்லாம் அவங்க ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. ததாஸ்துனா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் அந்த நேரத்துல நல்ல சொற்களை மட்டுமே சொல்லணும் அப்படின்னு நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. இந்த நேரத்துல வீட்டு வாசல்ல விளக்கு ஏத்தினா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். வீட்டுல நல்ல அதிர்ஷ்டம் நிலைக்கும், தீய சக்திகள் விலகும். அதனாலதான் நம்மோட முன்னோர்கள் சூரிய அஸ்தமன நேரத்துல வீடு இருட்டா இருக்க கூடாது, விளக்கேத்தி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அறிவியல் கூறும் உண்மை: மாலை நேரத்துல சூரிய ஒளி குறைய ஆரம்பிக்குது. அப்போ உடம்புல மெலட்டனின் அப்படிங்கிற ஹார்மோனும் சுரக்க ஆரம்பிக்குது. ஆட்டோமேட்டிக்கா மனசு அமைதியான நிலைக்கு போகுது. இந்த நேரத்துல ஜெபம் செஞ்சா கான்சன்ட்ரேஷன், அதாவது கவனம் அதிகரிக்கும். தியானம் செஞ்சோம்னா மன அழுத்தமும் குறைய ஆரம்பிக்கும். விளக்கோட ஒளியை பார்க்கும்போது கண்கள் மற்றும் மூளை சமநிலைக்கு வரும். அதனால தான் சாயங்கால வேளையில விளக்கேத்துற பழக்கமே உருவாச்சு. மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுவதின் பலன். மாலை நேரத்துல எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விளக்கு ஏத்தினா ரொம்பவே சிறப்பானது. அப்படி நாம செஞ்சோம்னா பித்ருதோஷம் குறையும். குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்தால் அது தணியும். வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் நிலைக்கும். தீப ஒளி இருளை அகற்றுவது போல வாழ்க்கை இருளையும் அகற்றும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நேரத்தில் செய்யக்கூடாதவை: மாலை சந்தியா நேரத்தில் தூங்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, அழுகை அல்லது கோபம் காட்டக்கூடாது, வீடு இருட்டாக இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, தேவதைகள் இந்த நேரத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பாங்க பூமியில. நாம இதெல்லாம் செய்ய போக அவங்க நமக்கு ததாஸ்து அப்படியே நடக்கட்டும்னு சொல்லிட்டா வீடு என்ன நிலைமைக்காகும்னு யோசிச்சு பாருங்க. இந்த நேரத்துல எதிர்மறை எண்ணங்களும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதால நம்ம மனச கட்டுப்படுத்தி வச்சிருக்கணும். பெண்களுக்கான முக்கியத்துவம். மாலை நேரத்தில் பெண்கள் விளக்கேத்தணும், லக்ஷ்மி ஸ்லோகம் சொல்லணும், வாசல்ல கோலம் போடணும். இதெல்லாம் செஞ்சா முன்னாடியே சொன்ன மாதிரி தேவதைகள் இதுக்கும் ததாஸ்து அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அப்போ வீட்டுல குடும்ப வளம் அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு பொதுவாவே நம்பப்படுது.
குழந்தைகளுக்கு பழக்கப்படுத்த வேண்டிய நேரம். மாலை நேரத்துல குழந்தைங்களை தொலைக்காட்சியை பார்க்க விடாம ஒரு 10 நிமிஷம் தியானம் செய்ய சொல்லணும். அதுக்கப்புறம் ஸ்லோகமும் சொல்ல சொல்லணும். அது மட்டும் இல்லாம அது முடிச்சதுக்கு அப்புறம் அவங்கள படிக்கிறதுக்கு உட்கார சொல்லணும். அது ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு விஷயமா மாறும். சின்ன வயசுல இருந்தே அதை பண்ணிட்டு வந்தா சாயங்காலம் விளக்கேத்தினதுக்கு அப்புறம் படிக்கணுங்கிற எண்ணம் அவங்க மனசுல ஆழமா பதிஞ்சு யாரும் சொல்லாமலேயே அந்த நேரத்துல புத்தகத்தை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு நன்றி சொல்ற பழக்கத்தையும் கத்து கொடுக்கணும். இது அவங்களுடைய மன வளர்ச்சிக்கு ரொம்பவும் உதவும். மாலை சந்தியா நேரம் கர்ம சுத்திகரிப்பு. இந்த நேரத்துல ஒரு நிமிஷம் கண்களை மூடி இன்னைக்கு நான் என்ன தவறுகள் செஞ்சேன் அப்படின்னு யோசிச்சாலே மனசு தூய்மையாகும். ஏன்னா நம்ம திரும்பவும் அந்த தவறை ரிப்பீட் பண்ண மாட்டோம் இல்லையா? அதனால தான் இந்த நேரம் ஆன்ம சுத்திகரிப்பு நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. மாலை சந்தியா நேரம் அப்படிங்கிறது சாதாரண சூரிய அஸ்தமனம் மட்டும் கிடையாது. அது ஆன்மீக மாற்ற நேரம், கர்ம சுத்திகரிப்பு நேரம், குடும்பம் அமைதி பெறும் நேரம், சண்டை சச்சரவுகள் தீரும் நேரம், தெய்வீக சக்தி செயல்படும் நேரம், குழந்தைகளுக்கு அறிவு அதிகப்படும் நேரம். இனிமே இந்த மாலை நேரத்தை வீணாக்காம தினமும் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஆன்மீகமா பயன்படுத்துங்க. எப்படின்னா, சாயங்காலம் 6 மணிக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு விளக்கேத்திட்டு தியானம் பண்ணலாம். தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லுங்க. இல்லையா பின்னாடி கந்த சஷ்டி கவசத்தையாவது யூடியூப்ல ஓட விடுங்க. அது வீட்டுல ஒலிக்கட்டும். அது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாவே உதவியா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அனைவருக்கும் நன்றி.